இஸ்லாமிய அமைப்புகள் என்ன, ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும், எப்படியாவது அரசியல் ரீதியாக பெரிய ஆள் ஆகணும், ஆகிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் கொடுக்க போகிறதில்ல, சமுதாயத்துக்கு பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு சிறைவாசிகள் விடுதலைடா சொன்னா, இத்தனை நாளாக சிறையிலே இருந்துட்டுனா பரவாயில்ல, அவங்க வெளியே வந்து 2 வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமாக அது போல ஆளாகி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வலி வேதனை தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அந்த போன்ற வலிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து, ஏன்னா இந்த இஸ்லாமிய அமைப்பு அப்படி பில்டப் பண்ணாங்க, இனி நீங்கள்லாம் உள்ளே போக முடியும், நாங்கள் எல்லாம் டைரெக்டாக யார் ஸ்டாலின் கிட்டே பேசிட்டோம், நீங்கள்லாம் உள்ளே வெளியே போ, அப்படியே பரவலில் இருந்துட்டு அப்படியே விடுதலை பண்ணிடுவாங்கன்னு சொன்னோன்னு அவங்க வந்து திருமணம் பண்ணாங்க. சில பேர் அங்கங்கே 100, 500, 1000 லட்சம்னு வாங்கி கடை வச்சாங்க. சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க. இப்படி பெரிய அளவுக்கு இல்லை. யார் இந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தன் மாநாடு போடுறான்னா 5 கோடி ரூபாய் கொடுக்குறான். 5 கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பாக நேற்று மாநாடு போடுறான் அவசர அவசரமா. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சிறைவாசிகள் சம்பந்தமாக யாராவது போய் கேட்டால் கொடுக்குறது இல்லை. ஏண்டா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த RSSும் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்குடா. அடிச்சா திருப்பி அடிச்சான், அவ்வளவுதான். இதே இடத்துல ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம், நானும் நம்ம தோழர் கலைஞன் தான், 2 பேருக்கும் யூபா சட்டம் போட்டான். இன்னைக்கு அவரும் பேசியிருக்காரு, நானும் பேசுகிறேன். மறுபடியும் எதனா, ஏன்னா இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட. இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயம் தான். அவரும் கொஞ்சம் ஓவராக பேசிட்டார், நானும் கொஞ்சம் உணர்ச்சி பேசிட்டேன். உடனே 2 பேருக்கு யூபா சட்டம் போட்டான். அப்போ நான் இப்போ சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டு 86 வழக்குகள் என் மீது போடப்பட்டான். அந்த 86 வழக்குகளும் பார்த்தீங்கன்னா இந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான். வேறு நான் எதுவும் கொள்ளை அடிக்கல, அடுத்தவங்க மிரட்டல, காசு பறிக்கல. 5 முறை கைது செய்யப்பட்டிருக்கான். அதுவும் அப்ப இதுக்காக தான். தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய விடியல் என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம களமாட்டி இருக்கோம். இன்னைக்கு பாஷாபாய் நம்ம கூட இல்லை. நீங்கள் ஆகும்னு சொன்னால் ஏன் சீமான் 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 கூட எதுக்குங்க போறீங்க எங்கிட்ட? ஏண்டா நான் போனால் உனக்கு ஏண்டா வயிறு? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டால் சரி 100 200 பேர் ரெடியாக வச்சுருக்கான் வந்து திட்டுறதுக்குன்னு. நம்ம உமாயின் கூட சொன்னார், அண்ணன் யாருன்னா 4 பசங்க வச்சு திட்டுங்க நான் பதிலுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், பசங்க பதிலுக்கு திட்ட வைக்கலாம், உடனே நம்ம பசங்க துணி போய் அவன் வெட்டி இவன் குத்து, தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு வழக்கு கூட அந்த பசங்களுக்கு விடக்கூடாதுப்பா. அதனால திட்டிட்டு போகிறானுங்க. எத்தனை பேர் திட்டுறானுங்க திட்டு, ஏன்னா அவங்களுடைய பொழப்பு அதுதான். இன்றைக்கி கூட வந்து போன ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலை பற்றி ஒரு பேசு பொருளாக மறுபடியும் உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறேன், நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறேன். அந்த மனுவில் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது சிறைவாசிகள் சம்மந்தமாக போய் கொடுக்கணும்னு அவரும் வாங்கன்ட்டார். நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போகிறீங்க, நம்ம அமித்ஷா கிட்ட போக வேண்டியதானே, மோடிக்கிட்டே போய் கேட்க வேண்டியதானே? யார் சொல்கிறா? எல்லாம் இந்த திமுக அடிமைகள், விடுதலை சிறுத்தைகள் அடிமை, முஸ்லீம் அடிமைகள், இந்த காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள், கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்குறானுங்க. டேய், நான் எதுக்குடா போகிறேன்? நான் கூட்டணிக்கு வைக்க போறேன்னா இல்லை வேற எதுக்காக போறேன்? அவர் 1923 சட்டமன்றத்தில் இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது. இன்னைக்கு நாங்களே விடுதலை பண்ண சொல்றோம், நீ ஏன் விடுதலை பண்ணல, உங்களை யார் யார் தடுக்குதுன்னு சட்டமன்றத்தில் கேட்டோன்னு தான் அவங்களுக்கெல்லாம் பதில் கிடைச்சது. அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு அவமானமா அவமானம். உடனே வந்து கூட்டணி வச்சிட்டீங்களா, கூட்டணி வச்சிட்டீங்களா? நான் கூட்டணி வைக்கணும், அண்ணன் கூட தான் வைக்கணும். அவர் அண்ணன் கூப்பிட கூட மாட்டேன்ட்டாரு. எனக்கு வாங்க ஆதரிங்க இன்ன வரையும் சொல்ல கூட இல்லை, அது வேற விஷயம்.